இப்போ வந்து coat collor blouse எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ண போகிறோம். அளவுகள் வந்து எடுத்து ரெடியாக வச்சிருக்கு. துணி வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மீட்ரு இல்லை அரை மீட்ரு இருந்தாலே போதும், ஹைட்டை பொறுத்து. சரியா? இப்போ மார்பு சுற்றளவு 36. ஓகேவா? பாடி லூஸ் 2 இன்ச்சு நாங்கள் கூட்டினா அதை நீங்கள் 4ஆல் டிவைடட் பண்ணும்போது 9.5 இன்ச்சு வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், துணி மடிக்கும் போது 9.5 ப்ளஸ் 2 இன்ச்சுக்கு நீங்கள் துணி மடிக்கணும். அப்போ எவ்வளோ வரும்? 11.5க்கு நீங்கள் துணி மடிக்கணும். சரியா? 12 இருக்குது, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சுது. ரெண்டாவது நம்ம ஷோல்டரோட அளவு தேவை. ஷோல்டர் வந்து உங்களுக்கு எவ்வளோ? 14 இன்ச்சு. இது கொலருன்றனால நம்ம 14 இன்ச்சை அப்படியே ரெண்டாக பிரித்து வச்சிடறோம். ஓகேவா? 14 13.5 தான் இருந்தது அவங்களுக்கு. அப்போ 13ஐயும் ரெண்டாக பிரித்தா எவ்வளோ வரும்? 6.75 ப்ளஸ் 1/4 இன்ச்சு வச்சு நீங்கள் வந்து 7ஆக வச்சிடுங்க. 7 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேவா? இப்போ ஆமுலும் அதே 7 இன்ச்சே வச்சுக்கோங்க. 7 7.25 கூட வைக்கலாம். சரியா? ரைட். இப்போ எல் ஷேப்பில் கோடு போடும். ரைட், இப்போ போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யணும், இங்கே 7 இன்ச்சுன்னு சொன்னால் இங்கே 6.5 தான் வைக்கணும். ஓகேவா? ஏன்னா நாங்கள் ஆமுலை பொறுத்த வரலையும் காலர் டிசைன் எடுக்கும்போது எங்களுக்கு வந்து இதுக்கு நீங்கள் வளைவு போட்டுட்டீங்கன்னா இந்த ஆமுல் வளைவு வந்து வெளியில் ஷோல்டரை விட்டு நம்மளுக்கு வெளியில் வந்துடும்.
அப்படியா? தெரியல.
அப்போ அதுக்காக இங்கே நீங்கள் ஷோல்டரில் 7 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா ஆமுல்ல 6.5 இன்ச்சு தான் வைக்கணும். ஓகேவா? 1/2 இன்ச்சு வந்து உள் பக்கமாக வைக்கணும். சரியா? அதே 7.25 இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே 7 இன்ச்சு வச்சுருக்கேன், இதில் 7.25 வச்சுருக்கேன், இதில் அரை இன்ச்சு உள் பக்கமாக போட்டு நாங்கள் இப்போ எல் ஷேப்புக்கு கோடு போட்டு மார்க் பண்ணணும்.
இங்கே இஞ்சி உள்ள.
ஸோ ஆம்பளோட வளைவு வந்து நீங்கள் ஒரு 1.25 எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? பேக்குக்கு நாங்கள் நெக்கு வெட்டவே கூடாது. இதுக்கு இது வந்து கோட் காலருன்றனால ஃப்ரண்ட்டோட பீஸை நாங்கள் இதில் காலரில் ஜாயின் பண்ண போகிறோம். அதால் எந்த நெக்குமே நீங்கள் வெட்ட தேவையில்லை. மார்பு சுற்றளவு 9.5 இன்ச்சை வெட்டிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு 2 இன்ச்சு. ஓகேவா? இதோட உயரம் வந்து ப்ளவுஸோட உயரம் 16 இன்ச்சு. அப்போ நம்ம எவ்வளோ வைக்கணும்? 17 இன்ச்சு வைக்கணும். ஸோ மேலே தையலுக்கு அரை இன்ச்சு, இதில் 16 இன்ச்சு, கீழே தையலுக்கு அரை இன்ச்சு. சரியா? ஸோ டோட்டலாக எவ்வளோ? 17 இன்ச்சு இருக்கும். அப்போ 17 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு ப்ளவுஸு எவ்வளோ வேணுமோ அது அளவை நீங்கள் பார்த்து மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த கீழே அளவை நாங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது இடுப்பு சுற்றளவு 33.5. அதில் 2 இன்ச்சு நாங்கள் கூட்டினோன்னா 35.5 வரும். அதை 4ஆல் பிரிக்கும் போது எவ்வளோ வரும்? 9க்கு ஒரு கோடு கம்மியாக வரும். சரியா? ஓகேவா? இதில் தையலுக்கு 2 இன்ச்சு. இதையும் இதையும் கனெக்ட் பண்ணுங்க, இதையும் இதையும் கனெக்ட் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ இது லைட்டாக நம்ம ஷேப் வேணால் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிசைன் கொஞ்சம் கோணலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு தடவை டேப் வச்சு செக் பண்ணிக்கலாம். இது வந்து தையல் இடைவெளி சேர்த்து 17 இன்ச்சு இருக்கணும். கரெக்டாக இங்கே 17 இன்ச்சு இருக்குது, இங்கேயும் கரெக்டாக 17 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு நம்ம பேக்கை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் துணியை வந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு மடக்கி வச்சிட்டு அதுக்கு மேலே இந்த பேக்கை வந்து வைக்கணும். 3 இன்ச்சுக்கு அளந்து இப்படி மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பேக்கோட அளவு அப்படியே வைங்க. மேலே வந்து ஒரு 3.5 இன்ச்சு கீழே இறக்கி வைங்க. மேல் பக்கமாக துணி இடைவெளி விட்டு வைங்க. இப்போ இந்த இடத்துல வந்து 4 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? மேலே வந்து ஒரு 3.5 இன்ச்சு இருக்குது. 3 இருந்தாலே கரெக்டாக தான் இருக்கும். பட் நான் இருக்கிறத அப்படியே வைக்கிறேன். பிறகு தைக்கும் போது அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அகலம் வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு மேல் பக்கமாக போட்டுட்டு மிச்சம் எல்லாமே அப்படியே பின் பண்ணிவிட்டு என்ன அளவு இருக்கோ அப்படியே வெட்ட போகிறேன்.
இப்போ பின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். பேக் சைடில் சென்டர் நாட்ச் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா காலர் வைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக. இப்போ ஃப்ரண்ட் இருக்குது இல்லையா, ஃப்ரண்ட்டை வந்து மடித்து வச்சுருக்கேன் இல்லையா 3 இன்ச்சு, அதை ஓப்பன் பண்ணி வெட்டுறேன். அதாவது 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மடித்து வச்சு தான் நான் பேக்கோட அளவு வச்சு கட் பண்ணினேன். ஆனால் அது ஓப்பன் இல்லை இல்லையா, அதை ஓப்பனாக நான் வெட்டுறேன். ஃப்ரண்ட்டில் 2 பீஸ் தனித்தனியாக வரணும், பேக்குக்கு ஒரே பீஸாக இருக்கணும், அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். அந்த 3 இன்ச்சு அளவுக்கே மேலே ஹைட்டும் வர மாதிரி நான் வெட்டிக்கிறேன். இந்த ஷோல்டர் பக்கமாக 4 இன்ச்சு விட்டுருந்தேன் இல்லையா, அந்த 1 இன்ச்சை வந்து கம்மி பண்ணுறேன். ஏன்னா அந்த 3 இன்ச்சு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். அதுக்காக எப்படியுமே நம்ம தைக்கும் போது அதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வெட்ட வேண்டியது வரும். அதனால் நான் ஸ்டார்ட்லேயே வெட்டிக்கிறேன். இப்போ ஷோல்டர்லேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி 3 இன்ச்சுக்கு மடிச்சு இருக்குல்ல, அதில் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இதே நம்ம வி ஷேப்புக்கு தைக்கணும். தைச்சிட்டு கட் பண்ணி திருப்பணும். அது எல்லாமே நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஸ்டிச்சிங் வீடியோ நான் தனியாக போடுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.